வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாள் அமையட்டும் உங்க எல்லாருக்கும். மகாத்மான்னு சொன்னோடனே ஃபஸ்ட்டு நம்ம எல்லாரோட மைண்டுக்கும் ஞாபகத்து வருது மகாத்மா காந்திஜி தான். நம்மளோட தேசத்தின் தந்தை மகாத்மா காந்திஜி தான் எல்லாருமே ஞாபகத்து வரும். ஆனால் அவருக்கு முன்னாடியே மகாத்மான்னு போற்றப்பட்ட ஒரு நபரை பற்றி தெரியுமா? அவர் யாருன்னு தானே கேட்குறீங்க. நம்ம மகாத்மா ஜோதிராவ் புலே அவர் தான். மகாத்மா ஜோதிராவ் புலே ஆக்சுவலாக அவர் என்ன பண்ணார், எதனால அவர் வந்து ஒரு எல்லாரும் போற்றக்கூடக்கூடிய ஒரு நபராக இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் சாதிய கொடுமைகள்ன்றது ரொம்ப தலைவிரிச்சு ஆடி இருக்கு. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சாதி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து அவங்களுக்கான உரிமைகள்ன்றது அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. அதனால தீண்டாமைன்றது தலை விரிச்சு ஆடி இருக்கு அந்த காலகட்டத்தில். அந்த எல்லா பிரச்சனைக்காகவும் அவர் வந்து எதிர்த்து போராடுறதுனால இவர் ஒரு மகாத்மாவை தான் கருதப்பட்டுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கோட கல்வி உரிமைக்காக போராட்டத்தில் இவர் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நபராக கருதப்படுறாரு. இவரை பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம் கைஸ். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஜோதிராவ் புலே எங்கே பிறக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா 1827வது வருஷம் மகாராஷ்டிரா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய சத்தாரா டிஸ்ட்ரிக்ட்ல பிறக்கிறாரு. கோவிந்தராவ் சிம்னாபாய் உங்களுக்கு மகனா பிறக்கிறாரு. மகாத்மா ஜோதிராவ் புலே ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஒரு பூ வணிகம் பண்ணக்கூடிய ஒரு ஃபேமிலியை சேர்ந்தவர். அதே நேரத்தில் இவர் மாலி சமூகம், மாலி சொசைட்டியை சேர்ந்தவங்கன்னு கருதப்படுறாரு. தன்னோட 13வது வயதுல சாவித்ரிபாய் அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. மகாத்மா ஜோதிராவ் புலே கொண்டு வந்த சோசியல் ரிஃபார்ம்ஸை பத்தி பார்க்கலாம். மகாத்மா ஜோதிராவ் புலே பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பெண்களுக்கும் எஜுகேஷன் தான் வந்து அவங்களுக்கான ஒரு ஃப்ரீடம் கொடுக்கும்னு சொல்லி புலே உணர்ந்திருக்காரு. புலே குழந்தை திருமணத்தை அறவே எதிர்த்ததோடு இல்லாமல் விதவை மறுமணத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. 1848வது வருஷத்துல புனேல பெண்களுக்கான தனியார் ஒரு பள்ளிசாலையை உருவாக்குறாங்க. புலே மட்டும் இல்லாமல் சாவித்திரிபாய் சேர்ந்து தான் வந்து இந்த பள்ளிசாலையை உருவாக்கியிருக்காங்க. இதை தொடர்ந்து மகர் மாங்குன்னு சொல்லப்படக்கூடிய தீண்டத்தகாத சாதிய வகுப்பை சேர்ந்த குழந்தைகளும் அவங்களும் படிக்கணுன்றதுக்காக ஒரு பள்ளிசாலையை உருவாக்குறாங்க. புலே 1863வது வருஷத்துல பிராமண விதவை பெண்கள் குழந்தை பெற்றெடுக்கணுன்றதுக்காக ஒரு இல்லத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் புலே பெண் சிசு அப்புறம் சிறார் அந்த கொலையை தடுக்கும் பொருட்டு ஒரு ஆதரவற்றோர் இல்லத்தை ஆரம்பிக்கிறாரு. இந்த ஆதரவற்றோர் இல்லத்தை ஆரம்பிச்ச முதல் இந்தியர்னா அது நம்ம ஜோதிராவ் புலே தான். 1873வது வருஷத்துல சத்தியத்தை அறிவோர் சங்கம்ன்ற ஒரு சங்கத்தை ஆரம்பிக்கிறாரு. இந்த சங்கம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் அவங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு சங்கமாக கருதப்படுது. அந்த காலகட்டத்தில் இந்த சங்கம் நடத்திய போராட்டத்தின் விளைவா விவசாய சட்டத்தை அரசாங்கம் கொண்டு வர்றாங்க. அது என்னத்த தினப்பந்துன்னு சொல்லப்படுற ஒரு செய்தித்தாள் புலேவோட அவங்களோட அந்த போராட்டத்துக்கு அப்புறம் அவங்களோட சோசியல் ரிஃபார்ம்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. மகாத்மா ஜோதிராவ் புலே 1888வது வருஷத்துல முடக்குவாத நோயால பாதிக்கப்பட்டு முடக்கம் அடைகிறாரு. 1890வது வருஷம் தன்னோட 63வது வயதுல புலே இந்த உலகத்தை விட்டு பிரிகிறாரு. என்னதான் மகாத்மா ஜோதிராவ் புலே இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் அவரோட சோசியல் ரிஃபார்ம்ஸ், அவர் ஏழை மக்கள் அப்புறம் தீண்டத்தகாத மக்களுக்காக போராடின போராட்டங்கள் இன்றளவும் மக்களால் பேசப்பட்டு வந்துட்டு தான் இருக்கு. அதே நேரத்தில் அவர் நிகழ்த்திய சாதனைகள், அவர் செஞ்ச தர்மங்கள் எல்லாமே இன்றளவும் மக்களால் பேசப்பட்டு வந்துட்டு தான் இருக்கு.
புலேவோட நினைவை போற்றும் வகையில் இருக்கணுன்றதுக்காக புனேல அவருக்கு ஒரு அருங்காட்சியகம் ஆரம்பித்து அவர் எழுதின கட்டுரைகள், அவர் நிகழ்த்திய போராட்டங்கள் எல்லாத்தையும் ஒரு தொகுப்பாச்சு மக்கள் இன்றளவும் ரசிக்கப்படியாக இருக்குன்றதுக்காக அந்த விஷயத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க ஃப்ரெண்ட்ஸ். 98% ஆஃப் பீப்புள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னொரு நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் திரும்ப சந்திப்போம் friends. And then bye bye from M Rajaram. Stay tuned.